ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தது உடனே நானும் என்னோடய குழந்தைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக நாளைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட முதல் நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் திரும்பவும். அதற்காக வந்து ஒரு பித்தளை தட்டு வாங்கலான்னு பழைய தட்டு விளக்கு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருந்தது. அதை போட்டுட்டு வாங்குறதுக்காக தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். பட் அப்படியே வேறு ஒரு ஐடியா தோணுதுனால சாமிக்கு தேவையான பஞ்ச பாத்திரம், பெல்லு, இது மாதிரி ஒரு சில ஐட்டமும் வந்து நான் வெள்ளியிலே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எத்தனை கிராமில் வாங்கினேன், எங்கே வாங்கினேன், இது எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த ஷாப்போட நேம் மட்டும் சொல்லிடுறேன், மயூரா ஜுவல்லர்ஸ். இது வந்து பாரதி ஸ்ட்ரீட்டோட கார்னரில் கேபிஎஸ் ஷாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. இந்த கடையில் உங்களுக்கு கோல்டு ஜுவல்லரியும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கோல்டு கவரிங் ஜுவல்லரிஸும் இருக்குது. அண்ட் முத்து அந்த மாதிரியான திங்ஸும் இருக்குது. நீங்கள் மாடல் சொல்லிட்டீங்கன்னா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஷாப்க்கு போயிட்டு நம்ம பேரை சொன்னீங்கன்னா SONIMA ILLAM உங்களுக்கு இன்னுமே டிஸ்கவுண்ட் கிடைக்கும். டீட்டெயில்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.